நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. கலெக்டர் ஏன் மேக்கப் போடல அப்படின்னு சொல்லி ஒரு கல்லூரி விழாவில் ஒரு மாணவி ஒருத்தங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த கலெக்டரோட பதிலை கேட்டு ஒட்டுமொத்த அரங்கமும் கண் கலங்குச்சு. யார் இந்த கலெக்டரு, அவங்க சொன்ன பதில் என்னவா இருக்கும், இதை பற்றி தான் நான் அந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மலப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீமதி ராணி சோயாமொய் கல்லூரி மாணவர்களுடன் உரையாடுகின்றார். கை கடிகாரத்தை தவிர வேறு எந்த நகையும் அணியவில்லை. பெரும்பாலான குழந்தைகளை ஆச்சரியப்படுத்திய விஷயம் என்னவென்றால் அவருடைய முகத்தில் பவுடர் கூட பயன்படுத்தவில்லை. ஆனால் பேச்சு ஆங்கிலத்தில் இருந்தது. அவர் ஓரிரு நிமிடங்கள் மட்டுமே பேசினார். ஆனால் அவருடைய வார்த்தைகள் உறுதியுடன் இருந்தன. அப்போது சில குழந்தைகள் கலெக்டரிடம் சில கேள்விகளை கேட்டனர். உங்கள் பெயர் என்ன என்று குழந்தை கேட்டாங்கள். அப்பொழுது என் பெயர் ராணி என்றும் சோயாமோய் என்பது என்னுடைய குடும்ப பெயர் என்றும் சொன்னார். நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர் என்றார். வேற ஏதாவது கேட்க வேண்டுமா என்றும் கேள்வி கேட்டார் அந்த கலெக்டர். அதற்கு ஒரு மெல்லிய பெண் எழுந்து பார்வையாளர்களிடமிருந்து எழுந்து நின்றாள். கேள் குழந்தாய், என்ன வேண்டும் என்று கேட்டார் கலெக்டர். மேடம், ஏன் நீங்க முகத்துக்கு மேக்கப் போடக்கூடாது என்று கேட்டார். கலெக்டரின் முகம் சட்டென்று வெளிரியது. மெல்லிய நெற்றியில் வியர்வை வழிந்தது. அவர் முகத்தில் புன்னகை மறைந்தது. பார்வையாளர்கள் திடீரென அமைதியானார்கள். மேஜை மேல் இருந்த தண்ணீர் பாட்டிலை திறந்து கொஞ்சம் குடித்தார். பிறகு குழந்தையை உட்காருமாறு சைகை செய்தார். பிறகு மெதுவாக பேசவும் ஆரம்பித்தார். குழந்தை குழப்பமான கேள்வியை கேட்டது. இது ஒரு வார்த்தையில் பதில் சொல்ல முடியாத ஒன்றுதான். அதற்கு பதில் என் வாழ்க்கை கதையை சொல்ல வேண்டும். என்னுடைய கதைக்காக உங்கள் பொன்னான 10 நிமிடங்களை ஒதுக்க நீங்கள் தயாராக இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்றார். குழந்தைகள் அனைவரும் தயார் என்றார்கள். நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பழங்குடியினர் பகுதியில் பிறந்தேன். கலெக்டர் சற்று நிதானித்து பார்வையாளர்களை பார்த்தார். மைக்கா சுரங்கங்கள் நிறைந்த கோடெர்மா மாவட்டத்தின் பழங்குடியினர் பகுதியில் ஒரு சிறிய குடிசையில் பிறந்தேன். என் அப்பாவும் அம்மாவும் சுரங்க தொழிலாளர்கள். எனக்கு மேலே 2 சகோதரர்களும் கீழே ஒரு சகோதரியும் இருந்தனர். மழை பெய்தால் கசியும் ஒரு சிறிய குடிசையில் நாங்கள் வாழ்ந்து வந்தோம். வேறு வேலை கிடைக்காததால் எனது பெற்றோர் சொற்ப கூலிக்கு சுரங்கத்தில் வேலை செய்தனர். அது மிகவும் கஷ்டமான வேலையாகவே இருந்தது. எனக்கு 4 வயதாக இருக்கும்போது என்னுடைய அப்பா, அம்மா மற்றும் 2 சகோதரர்கள் பல்வேறு நோய்களால் படுத்த படுக்கையாக இருந்தனர். சுரங்கங்களில் உள்ள கொடிய மைக்கா துளசி தூசியை சுவாசிப்பதால் இந்த நோய் ஏற்படுகிறது என்பது அப்போது அவர்களுக்கு தெரியாது. எனக்கு 5 வயதாக இருந்தபோது என் சகோதரர்கள் நோயால் இறந்தும் விட்டனர். ஒரு சிறு பெருமூச்சுடன் கலெக்டர் பேச்சை நிறுத்திவிட்டு கண்ணீரை துடைத்து கொண்டார்.
பெரும்பாலான நாட்களில் எங்கள் உணவில் தண்ணீர் மற்றும் 1 அல்லது 2 ரொட்டிகள் தான் இருக்கும். எனது சகோதரர்கள் இருவரும் கடுமையான நோய் மற்றும் பட்டினியால் இந்த உலகை விட்டு சென்று விட்டனர். என் கிராமத்தில் பள்ளிக்கூடம் என்று ஒன்று இல்லை. பள்ளிக்கூடம், மருத்துவமனை அல்லது கழிவறை கூட இல்லாத கிராமத்தை உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? மின்சாரம் இல்லாவிட்டாலும். ஒரு நாள் பசியுடன் நான் இருந்தபோது என் தந்தை என்னை இரும்பு தாள்களால் மூடப்பட்ட ஒரு பெரிய சுரங்கத்திற்கு இழுத்துச் சென்றார். அது புகழ்பெற்ற மைக்கா சுரங்கம். இது ஒரு பழங்கால சுரங்கம். கீழே உள்ள சிறிய குகைகள் வழியாக ஊர்ந்து சென்று மைக்கா தாதுகளை சேகரிப்பது என்னுடைய வேலை. 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டுமே இது சாத்தியமாக இருந்தது. என் வாழ்நாளில் முதல் முறையாக ரொட்டி சாப்பிட்டு வயிறு நிரம்பினேன். ஆனால் அன்று நான் வாந்தி எடுத்தேன். நான் 1ஆம் வகுப்பு படிக்க வேண்டிய வயதில் நான் விஷ தூசியை சுவாசிக்கக்கூடிய இருட்டு அறைகளில் மைக்காவை முகர்ந்து கொண்டிருந்தேன். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் உழைத்தால் ஒரு ரொட்டியாவது கிடைக்கும். பசி மற்றும் பட்டினியால் நான் ஒவ்வொரு நாளும் மெலிந்து நீரிழப்புடன் இருந்தேன். ஒரு வருடம் கழித்து என் சகோதரியும் சுரங்கத்தில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். கொஞ்சம் நல்லா வந்தவுடனே அப்பா, அம்மா, அக்கா மூவரும் சேர்ந்து உழைத்து பசி இல்லாமல் வாழலாம் என்ற நிலைக்கு வந்தோம். ஆனால் விதி வேறொரு வடிவில் நம்மை ஆட்கொள்ளத் தொடங்கியது. ஒரு நாள் கடும் காய்ச்சலால் வேலைக்கு போகாமல் இருந்தபோது திடீரென மழை பெய்தது. சுரங்கத்தின் அடிவாரத்தில் தொழிலாளர்கள் முன்னிலையில் சுரங்கம் இடிந்து விழுந்ததில் நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்தனர். அவர்களில் என் அப்பா, அம்மா மற்றும் சகோதரியும் இருந்தனர். அனைவரின் கண்களிலும் கண்ணீர் வழியத் தொடங்கியது. பார்வையாளர்கள் அனைவரும் மூச்சு விடக்கூட மறந்தனர். பலருடைய கண்களும் கண்ணீரால் நிரம்பி வழிந்தது. எனக்கு 6 வயதுதான் இருந்தது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இறுதியில் அரசு அகத்தி மந்திர் வந்தடைந்தேன். அங்கு நான் படித்தேன். என் கிராமத்தில் இருந்து முதலில் எழுத்துக்களை கற்றுக்கொண்டவள் நான். இறுதியாக இதோ உங்கள் முன் கலெக்டராக இப்போது நிற்கிறேன். இதற்கும் நான் மேக்கப் பயன்படுத்தாதற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் நினைக்கலாம். பார்வையாளர்களை பார்த்து கொண்டே அவர் தொடர்ந்தார். அந்த நாட்களில் இருளில் ஊர்ந்து நான் சேகரித்த மைக்கா முழுவதையும் ஒப்பனை பொருட்களில் பயன்படுத்துவதை அப்போதுதான் நான் உணர்ந்தேன். மைக்கா என்பது ஃப்ளோரசன்ட் சிலிக்கேட் கனிமத்தின் முதல் வகை. பல பெரிய அழகு சாதன நிறுவனங்கள் வழங்கும் மினரல் மேக்கப்களில் 20,000 இளம் குழந்தைகளின் உயிரை பணயம் வைத்து உங்கள் சருமத்தை ஒளிரச் செய்யும் பல வண்ண மைக்காக்கள் மிகவும் வண்ணமயமானவை. ரோஜாவின் மென்மை உங்கள் கன்னங்களில் பரவுகிறது. அவற்றின் எரிந்த கனவுகள், அவர்களின் சிதைந்த வாழ்க்கை மற்றும் பாறைகளுக்கு இடையில் நசுக்கப்பட்ட அவர்களின் சதை மற்றும் ரத்தம். மில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள மைக்கா இன்னும் சுரங்கங்களில் இருந்து குழந்தை கைகளால் எடுக்கப்படுகிறது, நம் அழகை அதிகரிக்க. இப்போது நீங்கள் சொல்லுங்கள், நான் முகத்தில் எப்படி மேக்கப் போடுவது என்று. பட்டினியால் இறந்த என் சகோதரர்களின் நினைவாக நான் எப்படி வயிறு நிரம்ப சாப்பிட முடியும்? எப்பொழுதும் கிழிந்த ஆடைகளை அணிந்திருக்கும் என் அம்மாவின் நினைவாக நான் எப்படி விலையுயர்ந்த பட்டு ஆடைகளை அணிவது? வாய் திறக்காமல் தலையை உயர்த்தி சிறு புன்னகையுடன் அவள் வெளியே வந்து சென்றபோது பார்வையாளர்கள் அனைவரும் அறியாமல் எழுந்து நின்றனர். அவர்கள் முகத்தில் இருந்த மேக்கப் அவர்கள் கண்களில் இருந்து வழியும் சூடான கண்ணீரில் நனைய ஆரம்பித்தது.
ஃபேஸ் பவுடர், கிரீம், லிப்ஸ்டிக் நிறைந்த பெண்களை பார்த்து சிலர் வெறுப்படைந்தால் அவர்களை குறை சொல்லாதீர்கள். அதிக தரமான மைக்கா இன்றும் ஜார்க்கண்டில் வெட்டப்படுகிறது. 20,000த்திற்கும் மேற்பட்ட சிறு குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் அங்கு வேலை செய்கின்றனர். சிலர் நிலச்சரிவாலும் சிலர் நோயாலும் புதையுண்டுள்ளனர். மலையாளத்தில் இருந்து மொழிபெயர்க்கப்பட்டது. படித்ததில் பிடித்தது என கடந்த மாதம் 28ஆம் தேதி 28/1/2022 பதிவேற்றமும் செய்யப்பட்டிருந்தது. அது மட்டுமில்ல, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இன்னமும் குழந்தை தொழிலாளர்கள் இந்த சுரங்க வேலைக்காக பயன்படுத்தப்பட்டுதான் வருகின்றார்கள். ஆனால் இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த குழந்தை தொழிலாளர்கள் இந்த சுரங்கத்தில் வேலை செய்வது பல பேருக்கு தெரியும். ரகசியமாக செய்யும் வேலைதான் பல பேருக்கு தெரியாது என்று சொல்வார்கள். ஆனால் இங்கு நிரந்தரமாகவே சில குழந்தைகள் படிப்பறிவு இல்லாமல் இந்த சுரங்கத்தில் மற்றவர்களுடைய முகத்தை அழகுபடுத்தும் இந்த அழகு சாதன பொருட்களை சுரங்கத்திலிருந்து எடுத்து அவர்களுடைய தேவைக்கு தகுந்தாற் போல பிரித்து கொடுத்து இந்த குழந்தை தொழிலாளர்களை வளர்த்து வருகின்றனர். இதில் வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், மக்களும் இதை ஆதரித்தும் வருகின்றனர். குழந்தைகள் வேலைக்கு செல்வது நம் இந்தியாவில் தடுக்கப்பட்ட ஒரு சட்டம் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் அங்கே இன்னமும் இந்த குழந்தை தொழிலாளர்கள் சுரங்கத்திற்காக வேலை செய்ய பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பதுதான் வேதனையளிக்கும் விஷயமாகவே இருந்தது. இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் நாம் யோசிக்கும் பொழுது நம்மளுடைய கண்களிலும் கண்ணீர் வழிகின்றது. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய குழந்தைகள் நாம் என்று அனைவரும் சந்தோஷமாக சினிமா, தியேட்டர், பீச் என்று சுற்றி பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை கண்டுகளித்து மகிழ்வித்து வருகின்றோம். ஆனால் அந்த குழந்தைகளை எண்ணி பார்த்தால் நம்மளுடைய வாழ்க்கை சிறந்ததாகவே தோன்றும். ஆனால் அவர்களுடைய நிலையில் இருந்து பார்த்தால் நமக்கு கஷ்டம் எவ்வளவு என்று தெரியும். இது போன்ற செயல்கள் தடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவருடைய கேள்வியாக இருக்கின்றது. இது உண்மையிலுமே ஒரு நெகிழ்ச்சியான கதை மட்டுமில்லை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கதைன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இதை கதைன்னு சொல்லி சொல்கிறத விட உண்மையிலுமே இவங்களுடைய இந்த சோயாமுயின் கலெக்டருடைய இந்த கதையை கேட்கும்போது நம்மளுடைய கண்களிலும் கண்ணீர் வழிகிறது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.